என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் காலை எட்டு மணிக்கு பிறகு திருவோணம் நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போறார். இன்னைக்கு திருவோண விரதம். மேஷராசி என்பர்களே, விரதத்தில் மிக உயர்ந்த விரதம்னு திருவோண விரதத்தை சொல்றோம். ஒருத்தருக்கு மனநல பாதிப்பு இருந்தால் கூட அவர்கள் திருவோண விரதம் இருந்தால் அந்த மனநல பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெற முடியும். மனநல மருத்துவர்கள் திருவோண விரதம் இருந்தால் அவர்கள்ட்ட வரக்கூடிய பேஷன்ஸ்லாம் நல்ல குணமாகிறத கண்கூடா பார்க்கலாம். இதை பலருக்கு நாம் ஆலோசனை சொல்லி அந்த மனநல மருத்துவர்களே நம்மள்ட்ட சொல்றாங்க, சார் நல்ல மாற்றம் தெரியுது சார்ங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ்ல நல்லா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, நல்ல லாபம் பெருகும், நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, மூணாம் இடத்துக்குரியவர் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் போயின்னு இருக்கார். சுயசாரத்திலே சந்திர பகவான் போகிறார். இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பிள்ளைகள் வாழ்க்கையிலே அவங்களுக்கு என்ன தடைகள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு உட்கார்ந்து மனசு விட்டு பேசுவீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியானவன் குரு பகவான். ஆகவே பிள்ளைகளுக்கு சில தடைகள் வாழ்க்கையில் இன்னைக்குமே இருக்கும். ரிஷபராசி பிள்ளைகளுக்கு, உங்கள் வீட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு அப்போ அதில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இன்னைக்கு அதை சரி பண்ணுவீங்க. இந்த நாள் பண வருமானத்திலே ஒரு தடை வந்து பிறகு நீங்கும். குடும்பத்திலே குடும்ப வருமானம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் மன மகிழ்ச்சி தரும் நாளாகவும் அமையப் போகிறது. மிதுன ராசி என்பர்களே, எந்த ஒரு காரியத்திலும் மிதுன ராசிக்காரர்கள் இன்றைக்கு நிதானமாக செயல்பட வேண்டும், சாமர்த்தியமாக செயல்பட வேண்டும். அந்நிய நபர்கள் சிலர் இன்றைக்கு உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள். யார் என்ன கருத்து சொன்னாலும் அது நமக்கு சரியான கருத்து தானா, நமக்கு அது ஒத்து வருமா அப்படின்னு பார்க்கணும். எந்த ஒரு வம்பு வழக்கிலும் இன்றைக்கு ஈடுபடக்கூடாது. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் என்று வள்ளுவர் சொன்னார். ஒரு காரியத்தில் இறங்குறோம்னா நம்ம பலம் எவ்வளவு, நம்மள்ட்ட மோத போறவர் பலம் எப்படி அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுன்னு தான் இறங்கணும்னார். மிதுனராசிக்காரர்கள் இன்னைக்கு அதை புரிந்து கொண்டு இறங்கணும். எட்டாம் இடத்துல சந்திரன், சந்திராஷ்டமம், பயணங்களை அவாய்ட் பண்ணணும். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறையை செலுத்தணும். இன்றைக்கு திருவோணம் விரதம் இருப்பதனால் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும்.
கடகராசி என்பர்களே, அதே அற்புதமான நாள். ராசிநாதன் சந்திர பகவான் ஏழாம் இடத்துல சுயசாரத்தில் அமர்ந்திருக்கார். ரொம்ப பலமான ஒரு நாள். சில பேர் வெளிநாட்டுக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு உள்நாட்டில் நான் படித்த படிப்புக்கு சரியாக வேலை கிடைக்கல, வெளிநாட்டுக்கு போனால் நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க, அங்கே போய் நான் முயற்சி பண்ண போகிறேன் இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள முயற்சிகள் எல்லாம் இப்போ இறங்குவாங்க. திருமண தடைகள் இருந்தவர்களுக்கு அந்த திருமண தடைகள் விலகுவதற்கு இன்னைக்கு திருவோண விரதம் இருக்கலாம். நல்ல முறையில் திருமணம் கைகூடும். மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் மறையக்கூடிய நல்ல நாள். ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு நஷ்டமாவே போகுது அப்படின்னா இன்னைக்கு திருவோண விரதம் இருந்தால் தெய்வத்துடைய துணை கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் பன்னிரெண்டாம் இடத்திற்குரிய சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார். சிலருக்கு திடீர்னு வேலை மாற்றம் இப்பொழுது உண்டாகும். ஒன்று, உங்க நிர்வாகம் இந்த வேலையை விட்டு நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறீங்களான்னு கேட்கும். நாங்கள் இந்த ப்ராஜெக்டை முடிச்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை புது ப்ராஜெக்ட் கிடைக்கலையும்பாங்க. இல்லை நீங்களே எனக்கு இந்த வேலையெல்லாம் போதும், நான் வேற வேலை மாறிக்கிறேன் அப்படிங்கிற முடிவும் இன்னைக்கு எடுப்பீங்க. ஹெல்த் சம்பந்தமாக ஒரு மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு தேவைப்படுறது. இந்த நாள் உங்களுக்கு குடும்ப வருமானம் பெருகும். உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றம் நல்லாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஆதரவான விஷயங்கள். Kanni ராசி என்பர்களே, இந்த நாள் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போறார். நல்ல பலமான சந்திர பகவான். எப்படி பதினோராம் இடத்திற்கு அதிபதி, பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவரை நாடலாம், ஜோதிட பரிகாரங்கள் செய்யலாம். அதற்கெல்லாம் இந்த நாள் உகந்த நாளாக இருக்க போறது. ஆஃபீஸில் ஒரு ஹையர் ஒரு உயர் பதவிக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த உயர் பதவி கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குன்னா உங்க நிர்வாகத்தை அணுகி பேசுவதற்கு இந்த நாள் சிறந்த நாளாக இருக்க போகிறது. உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் பற்றி கணவன் மனைவி இரண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவீங்க. என்ன முடிவெடுக்கலாம், எப்போது திருமணம் செய்யலாம் அப்படியெல்லாம் பிள்ளைகள் முன்னேற்றம் குறித்தும் பேச போறீங்க. ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கு. Tulam ராசி அன்பர்களே, மோப்ப குழையும் அனிச்சம் முகந்தெறிந்து நோக்க குழையும் இருந்தனார் வள்ளுவர். இந்த அனிச்சப்பூ இருக்கே, அது முகர்ந்து பார்த்தாலே வாடி போயிரும்னார். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த துளாராசிக்காரர்கள் யாராவது ஒரு வார்த்தை அப்படி தவறா பேசிட்டா மனசு வாடி போயிடும். துளாராசிக்காரர்களுடைய இயற்கை அது. இதனால் உங்கள் கௌரவத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பிறர் என்ன வேணா பேசிட்டு போட்டோம், நம்ம காரியத்தில் நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு வரும். படிப்புல முன்னேற்றம் எல்லாமே உண்டு. அதாவது தடைக்கல் எவ்வளவு வேணா வரட்டும், நீங்க உங்கள் முயற்சியினாலே நீங்கள் வெற்றி பெற முடியும். அதனால தடைகளை பற்றி நீங்க கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு பண வருமானமும் உங்களுக்கு நன்றாக பெருகும்.
Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு செயற்கை முறை கருத்தரித்தலிலே குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் பலருக்கு இன்னைக்கு உண்டு. செய்தொழில் செய்யணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு புதிய தொழில் தொடங்கலாம் நினைப்பீங்க. நினைக்கிற அளவுக்கு விஷயங்கள் இல்லையே, நம்ம போற முயற்சிகள் எல்லாம் அங்கங்க ஒரு தடை வருதே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த தடைகளை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் உங்கள் முயற்சியை இன்னும் தொடர வேண்டும் என்று கிரகநிலைகள் காட்டுகின்றன. அதை புரிஞ்சுக்கிடுங்க. பிள்ளைகள் விஷயத்துல ஒரு எரிச்சல் இருக்கும். நம்ம என்னதான் பண்ணினாலும் அவங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்குள்ள வரமாட்டேங்கிறாங்களே, இந்த திருமண விஷயத்துல சரின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களேன்னு பிள்ளைகள் முன்னேற்றம் பற்றி கூட ஒரு கவலை வந்துவிட்டு போகும். அங்க குலதெய்வத்துடைய தடை இருக்குன்னு அர்த்தம். குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுவதனால் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். அலுவலகத்தில் புதிய பதவிகள் வந்து உங்களை அலங்கரிக்கும். நல்ல நாள். Tanucu ராசி என்பர்களே, இது உங்களுக்கு தன வருமானத்தை தரக்கூடிய நாள். ஒரு தடைப்பட்ட வருமானம் ஒன்று இன்னைக்கு வந்து சேரப்போறது. ஒரு மனக்கவலை, ரொம்ப மனசை ஆட்டி வச்சுக்கிட்டு இருந்த கவலை, அதிலிருந்து இன்னைக்கு மீண்டு வர போறீங்க. ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. குடும்பத்தில் பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் சேரப்போறீங்க. அதே போல குடும்ப வருமானமும் பெருகும். பிள்ளைகள் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். வியாபாரத்துல அளவா இன்வெஸ்ட் பண்ணினா போதும். மகர ராசி என்பர்களே, இந்த நாள்ல சந்திர பகவான் நம்ம ராசியிலேயே இருக்கார். இது ரொம்ப சந்தோஷமான நாள்னு அர்த்தம். கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா திருமணம் கைகூடி வரும். நல்ல நட்புகள், நம்பிக்கையான நட்பு இன்னைக்கு கிடைக்கும். அது வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வேணும். அதுக்கு நம்பிக்கையான நட்பு கிடைப்பதற்கு இன்னைக்கு அப்படி நல்ல நட்பு கிடைக்கும். அதே போல தெய்வ வழிபாட்டினால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையா இருக்கணும். விலை உயர்ந்த பொருள்களை எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுவும் உங்களுக்கு மிக முக்கியம். உயர் அதிகாரிகளை இன்னைக்கு பகைச்சிக்க கூடாது. கும்பராசி என்பர்களே, சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆறுக்குடைய சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். பலருக்கு இப்ப வேலை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றும். வேலை மாற்றம் செய்ய வேண்டிய சூழல்கள் பலருக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் சரி, ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் சரி, வேலை ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு மன அழுத்தம் இல்லைன்னு கும்பராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. என்ன ஒரு தடை இருந்தாலும் நமக்கு தெய்வத்துடைய துணை இருக்கு. குரு பகவான் நம்மளை பார்க்கிறார். Mitunam த்தில் இருக்கும் குரு பகவான் கும்பராசியை பார்ப்பதனால் நமக்கு இப்பொழுது மிதுனராசிக்காரர்களால் மிகுந்த நன்மைகள் உருவாகும். தெய்வ அனுக்கிரகம் உண்டு. பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவோம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும்.
மீனராசி என்பர்களே, லாபத்தில் சந்திர பகவான் இருக்கார். எல்லாமே லாபமாக அமையும் ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. இன்னைக்கு திருவோண விரதம் இருக்கணும். நம்ம வீட்டில் பிள்ளைகள் சரியா படிக்கலைன்னா திருவோண விரதம் இருந்தால் நம்ம வீட்டு பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. நம்ம தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இப்போ இருக்கும். திருவோண விரதம் இருந்தால் தெய்வ அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். சார், சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு தடையாவே இருக்கு அப்படிங்கிறவங்க இன்னைக்கு சந்திர தரிசனம் செய்யுங்கள், திருவோண விரதம் இருங்கள், சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.